வணக்கங்க. பொதுவாக அந்த kasimedu ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா 3 டைம் நமக்கு மீன் வியாபாரம் நடக்கும். ஏர்லி மார்னிங் 2-1 மணிலேருந்து காலையில் 9-10 மணி வரைக்கும் இந்த மெயின் இடத்துல வியாபாரம் நடக்கும். வியாபாரம்னா அங்கே ஏலம் எடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7:30 8 o'clockலேருந்து இங்கே நமக்கு ஒரு சின்ன சின்ன போட் போகிறது கிடைக்கும். அதே மாதிரி ஆஃப்டர்நூனும் கிடைக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த மீன் sheela மீன், இதையும் ஏலம் போட்டு வச்சுருந்தாங்க. இங்கே மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சென்னை சுற்றி இருக்கிற பெண் வியாபாரிகள் தான் வந்து இங்கே ஏலம் கேட்டு அங்கங்கே நமக்கு டெய்லி ஃப்ரெஷ் மீன். ஸோ இப்போ காலையில் வந்துட்டாங்கன்னா நமக்கு ஒரு 11 மணி 10 மணிக்கெலாம் கூட வீட்டு பக்கத்தில் மீன் கிடைக்கிறத பார்க்குறோம். 8 மணிக்கு கிடைக்கிறத பார்க்குறோம். ஸோ அவங்க தான் வந்து நமக்கு இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ மேக்ஸிமம் நம்ம அந்த மாதிரி வியாபாரிகளை நம்ம சப்போர்ட் பண்ணோன்னா அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும், நமக்கும் நல்ல மீன்கள் வாங்கின மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் தான், பாறை மீன் தான் வாங்கியிருந்தேன். ஸோ 5 மீன் ஏலம் விட்டுருந்தாங்க. நான் 5 5 தான் போட்டிருந்தாங்க. அதில் நான் ஒரு ஏலம் எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். இந்த மாதிரி கூட கூடையாக வந்து இப்படியே சொல்லிடுவாங்க. மொத்தமாக கூடையை வச்சுட்டு இந்த கூடை 800, இந்த கூடை 1000 அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் வாங்கிடுவாங்க. ஏன்னா நிறைய மீன் இருக்கும்போது ஈஸியாக அவங்க வியாபாரம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது கொஞ்சம் தான் இருக்குன்னா அதை பிரித்து பிரித்து விற்பாங்க. ஸோ இதுலேயே பாருங்கள், நிறைய வெரைட்டி மீன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு மீன் தான் நான் வந்து ஏலம் எடுத்தேன். இது வந்து பறவை கோலா மீன். இது வந்து பார்த்திங்கன்னா கடலில் வந்து ஒரு சீசனில் தான் கிடைக்கும். ஸோ அந்த சீசனில் மட்டும்தான் இது இன்னும் பெருசாக கூட வரும், பறக்கும் அந்த மீன். நிறைய வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் இது கூட இப்போ நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ளையிங் ஃபிஷ்ஷுன்னு போட்டால் வரும். ஸோ அந்த மாதிரி மீன். ஸோ இது வீட்டுக்கு நான் எடுத்துகிட்டு வந்துட்டு ஐஸில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன், ஐஸ் பாக்ஸில். ரொம்ப பயங்கர ஓவர் கூலிங்காக இருந்தது. ஸோ அப்புறம் இதில் இந்த மீன்லேயே வந்து பார்த்திங்கன்னா 5 மீனில் என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஒரு 2 மீன் கொடுத்துட்டேன். நாங்கள் ஒரு 3 மீன் எடுத்துட்டோம். ஸோ அந்த ஒரு மீன்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரே மீன் வந்து பார்த்திங்கன்னா 650 700 கிராம் ஒரு மீன் இருந்தது. ஸோ அந்த மீனை வந்து முழுசாக க்ளீன் பண்ணி அப்படியே ஒரே சிங்கிள் ஃப்ரை மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு அடுத்த இதில் நான் போடுறேன். இந்த மாதிரி மீன் ரிலேட்டட் தகவல்களை உங்களுக்கு நாங்கள் தொடர்ந்து கொடுக்கறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, thank you.